ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு விஷயத்தின் மீதும் கவனம் செலுத்துவதில் சிரமப்படுகிறீர்களா அல்லது அடிக்கடி எதையாவது மறந்து போகிறீர்களா? இது போன்ற பிரச்சனையால் பலரும் தினம்தோறும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் மூளையின் செயல்பாடு மங்கிவிடுவதால் எந்த ஒரு வேலைகளையும் சிறப்பாக செய்ய முடியவில்லை என பலர் வருந்துகிறார்கள். இதற்கு நம் இயற்கை வைத்தியத்தில் தீர்வு உள்ளது. இந்த பதிவில் நான் சொல்லப்போகிற இந்த 5 சப்ளிமெண்ட்ஸை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நம்முடைய அறிவாற்றல் செயல்பாடும் மனத்தெளிவும் மேம்படும். முதலில் வல்லாரை. பழங்காலம் தொட்டு ஆயுர்வேத சிகிச்சையில் பயன்படுத்தப்பட்டு வரும் வல்லாரை மூலிகை நமது ஞாபக சக்தியையும் அறிவாற்றல் செயல்பாட்டையும் மேம்படுத்தக்கூடியது. வல்லாரையில் பக்கோசைடு என்ற கலவை உள்ளது. இது நமது நரம்பியல் கடத்தியின் செயல்பாட்டை அதிகரித்து தெளிவாக சிந்திக்கவும் எந்த ஒரு விஷயத்திலும் முழுமையாக கவனம் செலுத்துவதற்கும் உதவி புரிகிறது. அடுத்ததான் அஸ்வகந்தா. ஆயுர்வேத சிகிச்சையில் பரவலாக பயன்படுத்தப்படும் மற்றொரு மூலிகை தான் அஸ்வகந்தா. இதில் அழுத்த எதிர்ப்பு பண்புகள் உள்ளதால் உடலில் ஏற்படும் அழுத்தங்களை குறைத்து ஒட்டுமொத்த உடலுக்கும் ஆரோக்கியம் கொடுக்கிறது. நமது அறிவாற்றல் செயல்பாடு, ஞாபக சக்தி, கவனக்குவிப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதில் அஸ்வகந்தா முக்கிய பங்கு வகிப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. அடுத்ததான் ஜிங்கோ பைலோபா. சீன மருத்துவத்தில் பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் ஜிங்கோ பைலோபா ஜிங்கோ மரத்தின் இலைகளிலிருந்து எடுக்கப்படுகிறது. இது மூளையின் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துவதோடு மூளை சோர்வையும் குறைக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைந்த ஜிங்கோ பைலோபா ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்திலிருந்து மூளையை பாதுகாக்கிறது. அடுத்ததாக மஞ்சள். அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த மஞ்சள் இந்திய சமையலில் தவிர்க்க முடியாத பொருளாகும். மஞ்சளில் உள்ள குர்குமின் என்ற கலவை நரம்பியல் பாதுகாப்பு விளைவுகளை கொண்டது. மஞ்சளை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் அறிவாற்றல் குறைபாட்டை தவிர்க்க முடிவதோடு ஞாபக சக்தியையும் மேம்படுத்த முடியும். அடுத்ததான் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட். சால்மன், கெளுத்தி போன்ற மீன்களிலும் ஆளி விதைகள், வால்நட் ஆகியவற்றிலும் மூளைக்கு ஆரோக்கியத்தை தரும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம் உள்ளது. மூளையின் செல்களின் வடிவமைப்பை பராமரிப்பதிலும் அவற்றின் செயல்பாட்டிலும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இவை வயதாவதால் வரும் அறிவாற்றல் செயல்பாட்டை குறைப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதையெல்லாம் விட முக்கியமாக உங்களுக்கு வேறு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது மருந்து மாத்திரைகள் எடுத்து வந்தாலோ எந்த ஒரு புதிய சப்ளிமெண்ட்ஸையும் உங்கள் டயட்டில் சேர்க்கும் முன் மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டுக் கொள்ளுங்கள்.